நட்சத்திர நடிகை, டாப் இயக்குனரின் மகள், மாஸ் ஹீரோவின் மனைவி, ஆயிரம் கோடி பாக்ஸ் ஆபீஸ் ஹிட் அடித்த படத்தில் நடித்தவர்தான் இவர். இவரின் கணவர் பெரிய நட்சத்திர ஹீரோவாக இருந்தாலுமே அவரை விட அதிக சொத்துக்கள் கொண்ட நடிகையாக இவர் திகழ்கிறார். ஒரு குழந்தையின் தாயாக இருந்தாலும் அழகில் இளம் நடிகைகளுக்கு டஃப் கொடுக்கும் அளவுக்கு இருப்பார். யார் அந்த நடிகை என்று தானே யோசிக்கிறீர்கள்? அவர் வேறு யாரும் இல்ல, alia bhatt தான். இயக்குனர் மகேஷ் பட்டின் மகள், பாலிவுட்டில் நட்சத்திர நடிகையாக ஜொலிக்கும் இவர் ஹிந்தி நடிகர் ranbir kapoor இன் மனைவி. சுமார் ஐந்து ஆண்டுகள் காதலித்து லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்திய பிறகு திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுக்கு ராஹா என்ற மகள் உள்ளார். இருப்பினும் ஆலியா பட்டின் அழகு புதிய நடிகைகளுக்கு போட்டியாக உள்ளது. நடிகை மட்டுமல்ல, மாடலாகவும் இவர் ஜொலிக்கிறார். கணவர் ranbir kapoor ஐ விட அதிகமாக சம்பாதிக்கிறார். ஆலியா பட்டிடம் கணவரை விட அதிக சொத்துக்களும் உள்ளது. அவரது சொத்து எவ்வளவு தெரியுமா? ஆலியாவின் சொத்து சுமார் அறுநூறு கோடிக்கு மேல் அதிகம். அது மட்டுமின்றி முன்னூறு கோடி மதிப்புள்ள பங்களாவும் கட்டியிருக்கிறார். அதோடு மூன்று கோடி மதிப்புள்ள சொகுசு காரும் அவரிடம் உள்ளது. ஆனால் ஆலியாவின் கணவர் ranbir kapoor இன் மொத்த சொத்து மதிப்பே முன்னூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி தான். ஆலியா பட்டின் சொத்து ஐநூத்தி ஐம்பது கோடி. கார்கள் என்றால் அவருக்கு மிகவும் பிடிக்குமாம். அதனால் ஆலியா பட்டின் சேகரிப்பில் இன்னும் சில ஆடம்பர கார்கள் உள்ளது. அதோடு alia bhatt சொந்தமாக தொழிலும் செய்து வருகிறார். ஆன்லைன் புடிக் பிராண்டும் ஆலியாவுக்கு சொந்தமானது. இப்படி பல வழிகளில் alia bhatt சம்பாதிக்கிறார். நடிகையாக அவரது திறமை, நடிப்பு பற்றி சொல்லவே தேவையில்லை. கங்குபாய் படம் அவரிடம் இருக்கும் நடிகையை அனைவருக்கும் அறிமுகப்படுத்தியது. அதோடு R R R மூலம் டோலிவுட்டிலும் காலடி எடுத்து வைத்தார். இந்த படம் ஆஸ்கார் அளவுக்கு சென்றது. அதன் பிறகு alia bhatt தெலுங்கில் எந்த படத்திலும் நடிக்கவில்லை. திருமணத்திற்கு பிறகு கணவருடன் பிரம்மாஸ்திரத்தில் நடித்த பாராட்டுகளையும் பெற்றார். alia bhatt பிரம்மாஸ்திரம் ஒன், சிவா, கங்குபாய் கதியாவாடி, கள்ளிபாய் என பல சூப்பர் ஹிட் படங்களில் நடித்துள்ளார். அவர் நடித்த இருபது படங்கள்ல ஏழு படங்கள் நூறு கோடிக்கும் அதிகமாக வசூலித்தது. ஹாலிவுட் தொடரான heart of stone இல் ஆலியா நடித்துள்ளார். சினிமாவில் நடிகையாக வெற்றி பெற்றது போல வியாபாரத்திலும் வெற்றி கொடி நாட்டியிருக்கிறார் நம்ம alia bhatt. ஏடிஎம் மம்மா என்ற குழந்தைகள் விளையாட்டு உடைகள் நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இதன் மூலம் வியாபார உலகில் காலடி எடுத்து வைத்தார். புதுமையான வடிவமைப்புகளுடன் ஆடைகளை தயாரித்து பிராண்ட் நேம் பெறுவதோடு வியாபாரத்தையும் படிப்படியாக வளர்த்து வருகிறார். அற்புதமான வடிவமைப்புகள், தரமான வேலை மூலம் வியாபாரத்தை அதிகரித்து வருகிறார். இந்த பிராண்டை தொடங்கி ஒரு வருடத்திலேயே சுமார் நூத்தி ஐம்பது கோடி மதிப்புள்ள நிறுவனமாக அது வளர்ந்துள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.